Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா rameshvaram போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து அமாவாசை அப்படிங்கிறதுனால rameshvaram கடலில் குளித்தா புண்ணியம்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி rameshvaram போயிட்டுருக்கோம். ஆனால் புண்ணியம் கிடச்சதா இல்லையான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வரப்போ நைட் ஆயிடுச்சு. ஒரு நாய் மேலே வந்து காரை விட்டுட்டா, அதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் நடக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹைவேஸில் போயிட்டுருக்கோம். ரோடு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. நான் போகிறப்ப அவ்வளோவா கேமரா எடுக்கலை. ஆனால் வந்து கார் ஓட்டுறப்ப கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு சின்னதாக கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சேஃப்டிக்கு எடுத்துக்கிட்டான். ஆனால் ரோடு வந்து ரொம்ப அகலம் கிடையாது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அப்புறம் போகிற வழியில இந்த பக்கத்தில் வந்து ராமநாதபுரத்துக்கிட்ட ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து ஸ்டாலின் வரத்துக்காக வந்து கொடிக்கம்பு நட்டுருந்தாங்க. அந்த கொடிக்கம்பில் ஒரு கொடிக்கம்பு வந்து சாஞ்சு கிடக்கு. பட் அந்த டைமில் வந்து ரெண்டு பேர் பைக்கில் போகிறப்போ அவங்க தலையில் விழுந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. பட் அவங்க ரெண்டு பேருமே வந்து சத்தம் போட்டு தான் போனாங்க. இப்போ வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோடனே இந்த இடத்துல ஒரு கடற்கரைக்கிட்ட நிறைய மக்கள் கூட்டம் இருந்தது. பக்கத்துலேயே வந்து ஒரு கோவில் இருந்துச்சு. அதனால் அங்கே வந்து நாங்கள் நிற்கிறோம். இப்போ இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய பஸ்ஸு, காரு, லாரி எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இந்த இடத்த கிராஸ் பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த கோவிலை, காளியம்மன் கோவில் இது. பக்கத்துலேயே வந்து ஒரு ஐயா இருக்காங்க. கடலுக்கு நடுவில் பக்கத்துலேயே இருந்தாலும் அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு கோவில். இன்றைக்கி வந்து மக்கள் கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த கடற்கரைக்கிட்ட வந்து ஒரு போலீஸும் போயிட்டுருக்காரு, நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த கடற்கரை சுற்றி வந்து பாசியாக இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட அந்த பாசிகள்லாம் வந்து கரை ஒதுங்கி கிடக்கு. அங்கே ஒரு லேடி பக்கத்தில் போய்க்கிறாங்க பாருங்க. நான் வந்து ரொம்ப கிட்டக்க போகல, ஏன்னா அங்கே வந்து ரொம்பவே வந்து காற்று ஹெவியாக அடிச்சுது. அதனால் ஒரு சேஃப்டிக்காக நான் வந்து கிட்ட போகலை. இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம், எல்லாரோட வேட்டிலாம் வந்து அவுந்துரும் போல், அந்தளவுக்கு காற்றடிக்குது. ரொம்பவே பயங்கரமாக காற்றடிச்சிது. பட் வந்து கிட்ட போய் தண்ணி எடுக்கிறது அவ்வளவு சேஃப்டி கிடையாது. அதுவும் குழந்தைங்களாம் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். பட் யாரும் தனியாக இல்லை. ஆனால் தனியாக யாருமே விட்டுறாதீங்க, பக்கத்துலேயே இருங்க. பார்த்தீங்களா அந்த பச்சை வேட்டி வந்து எந்த அழகாக ஆட்டம் ஆடுதுன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து பயங்கரமாக காற்றடிக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம rameshvaram பெரிய பாலத்தில் போயிட்டுருக்கோம். பாலத்தில் வந்து நான் வீடியோ வந்து ஷார்ட் வீடியோவாக எடுக்கணும்னு நினைக்கல. பட் வந்து ஷார்ட் வீடியோவாக எடுத்துட்டாங்க. எங்கள் அப்பாட்ட மொபைலை கொடுத்துருந்தான், அவங்க வந்து வீடியோவை ஷார்ட் வீடியோவாகவே எடுத்து வச்சுட்டாங்க. பட் அங்கே வந்து காரை நிப்பாட்டி தான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து காரை அங்கே நிப்பாட்டல, யாருமே வந்து நிப்பாட்டல. ரோடு ஒர்க்கிங் ப்ராசஸ்லாம் நடந்ததுனால எல்லாருமே வந்து நேராக தான் போயிட்டு இருந்தோம். எனக்கு முன்னாடி போகிற வண்டியும் சரி, பின்னாடி வந்த வண்டியும் சரி, எந்த வண்டியுமே வந்து அங்கே ஸ்டாப் பண்ணி அவங்க வந்து இயற்கையை ரசித்து பார்க்கல. எல்லாருமே வந்து நேராக போயிட்டு தான் இருந்தாங்க. அதனால் நானும் அவங்க பின்னாடியே போயிட்டேன். பட் இன்னொரு வாட்டி அங்கே போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல நின்று வீடியோ எடுக்கிறதுக்கான சான்ஸ் கிடச்சா கூட அதை நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக வண்டிலாம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. பட் இந்த ரோடு வந்து ரொம்பவே வந்து சின்னதாக இருக்குது. கீழே வந்து தண்ணி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் அகலமாக போட்டுருந்தால் ரொம்பவே வந்து நல்லா இருந்திருக்கும். ஒரு வண்டி குறுக்க நின்னா கூட பெரிய டிராஃபிக் ஆயிரும். அவ்வளோதான் ரோடு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கார் ஓட்டிக்கிட்டே போயிட்டுருக்கிறப்போ எனக்கு முன்னாடி போனால் ஒரு ஆம்னி வேனில் ரோமன் ரைம்ஸோட ஃபோட்டோ வந்து பின்னாடி ஒட்டி இருந்துச்சு. ஸோ பரவாயில்ல, ரோமன் ரைம்ஸ் நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஓட்டிகிட்டு இருக்கிறப்பயே மொபைல் ஆன் பண்ணி நான் வந்து ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்தேன். அப்படியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வராருன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்காக வந்து ரோடோட அந்த ரூட்டெல்லாம் மாற்றி விட்டே இருந்தாங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் நாங்கள் வந்து டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு இன்ச்சாக ஃபஸ்ட்டு கியர்லேயே வந்து காரை மூவ் பண்ணிட்டு இருந்தோம்னா பார்த்துங்களா. எனக்கு பின்னாடி வந்து அவ்வளோ பெரிய டிராஃபிக் லாங்காக நிற்கிது. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தோம். யாருமே வந்து நவரவே இல்லை. பட் காரில் பாட்டு ஓடினதுனால அந்த டைட்னஸ் கொஞ்சம் தெரியல. அந்த ஐயா வந்து பாருங்கள் எவ்வளோ நிற்கிறார் ரெண்டு ரோட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் டிராஃபிக். அந்த டிராஃபிக்லேருந்து எப்படியோ நாங்கள் வந்துட்டோம். பட் இன்னொரு ஒரு ஆட்டோ டிராஃபிக்கில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஸ்டாலின் வர்ற அந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டிராஃபிக் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ ஃபைனல் நாங்கள் வந்து rameshvaram ராமநாதர் கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் rameshvaram உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து கடலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால கடலோட அந்த சீற்றம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இங்கே கூட்டமும் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து அவங்க ஏதோ கோவில் கட்டுறாங்களாம், அதுக்காக நன்கொடை வாங்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே வந்து கூட்டம் அதிகம். நாங்கள் எப்போ வந்து கிளம்பணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு கிளம்பணும். ஈவினிங் 5 மணிக்கு தான் இங்கே வந்திருக்கோம். பட் எவ்வளோ டைம் ஆகுதுன்னு நீங்களே வந்து பார்த்துங்க. இப்போ நம்ம நேராக உள்ளார தான் போகணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கடலுக்கு போயிட்டு அங்கே கடலில் குளிச்சுட்டு நாங்கள் வந்து திரும்பி உள்ளார போயிட்டு கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா எடுக்கிறேன். அந்த முடிஞ்சாங்கிற பேச்சுக்கு எங்கள் இடம் கிடையாது. உள்ளே ட்ரை பண்ணி பார்க்கலாம். செல்ஃபோனை உள்ளே வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கான நமக்கு எந்த மாதிரி அதிர்ஷ்டம் உள்ளே கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடலோட அந்த டென்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால கூட அது இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா அமாவாசை அன்றைக்கி எதுக்காக கடலில் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகுதுன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பேர் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து இங்கே கழட்டி போட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னாவே வந்து பாவம் தான். இப்போ நான் மட்டும்தான் வந்து மொபைல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து சரியாக எடுக்க முடியல. நம்ம கடலில் போகிறப்போ காலை ஃபஸ்ட்டு வைக்கக்கூடாது. கையால் அந்த கடல் தண்ணி எடுத்து தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து காலை வைக்கணும். ஆனால் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற காரணத்தினால காலை நேரட்டாக போய் வச்சுட்டேன். இது வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொன்னேன். ஒரு வழியாக நான் வந்து கடலில் குளிச்சுட்டு இப்போ rameshvaram உள்ள கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். நேரம் ஆக ஆக கூட்டமும் ரொம்பவே வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இங்கேருந்து அந்த கோவிலோட அழகை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து இங்கே ஸ்டாலின் வராரு போல், அதனால் வந்து கொஞ்சம் செக்யூரிட்டியும் அதிகமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா 2023 அக்டோபர் மாதம் எடுத்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நாங்கள் கோயில் உள்ளே போயாச்சு.
உள்ளே அவ்வளோவா யாருமே வீடியோ எடுக்கல. ஆனால் ஒரு சில பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து வீடியோ எடுத்ததை பார்த்தா உடனே எனக்கும் தோணுச்சு நானும் எடுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்தேன். பட் ரொம்ப எடுக்கல, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக எடுக்கல, ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு. அப்படியே நான் உள்ளே சாமி கும்பிட்டுருக்கப்போ பார்த்தீங்கன்னா கேமரா எடுக்கிறதுக்கே சரியான சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போன அடுத்த செகண்ட் நான் கேமரா ஆன் பண்ணிட்டேன். அப்படியே லைட் அடிக்கிற மாதிரி கேமரா எடுத்துட்டேன். ஒரு சில காட்சிகள் நல்லா வந்திருக்கு, ஒரு சில காட்சிகள் நல்லாவே வரல. அப்படியே இருட்டில் வந்து தடுமாறுற மாதிரியே நான் வீடியோ எடுத்தான். அந்த இடத்துல நைட்டில் வந்து அந்த அந்த சிலையை பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்களேன். யாழியோட சிலை அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கு அப்புறமே வந்து உள்ளே கரண்ட் வந்துருச்சு. நம்ம சேனலில் வந்து எங்கள் ஊர் கோவில் திருவிழா வந்து சிவராத்திரி என்னமா வந்திருக்கும். அப்போ நான் அந்த வீலாக வந்து எடுத்திருப்பேன். அங்காளம்மன் கோயிலில் வந்து ஆர்கெஸ்ட்ரா நடந்திருக்கும். அந்த ஆர்கெஸ்ட்ராவில் அந்த பாட்டு பாடுறவங்கள வந்து நான் ஜூம் பண்ணியிருப்பேன். நான் ஜூம் பண்ணுறப்ப கரெக்டாக கரண்ட் போயிருக்கும். நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணலன்னா நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருந்தது அந்த சீன் மட்டும். ஃபைனலாக நாங்கள் வந்து உள்ள சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்து டீ போண்டா சாப்பிட்டு அங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அதுமாதிரி போகிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல பயங்கரமான டிராஃபிக்கில் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அப்படியே காரில் வந்து பெட்ரோல் பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிது. சரி பெட்ரோல் போட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அப்படியே வந்து பெட்ரோல் போட்டுட்டு ரோட்டை கிராஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து பயங்கரமான ஹார்ன் சத்தம், பேம் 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 பேம்னு ஹார்ன் ரொம்பவே அடிச்சுட்டே இருந்தானுங்க. சரி போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓரமாக வந்து லெஃப்ட் சைடு ஓரம் கட்டிட்டேன். அப்பயுமே வந்து ஹார்ன் சத்தம் அடிச்சுட்டே இருந்துச்சு. சரி என்னடான்ட்டு திரும்பி பார்க்குறப்ப விஐபி எஸ்கார்ட்னு போட்டுருந்தானுங்க. சரி போய் தொலைங்கடான்னு சொல்லி விட்டுட்டான். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டாலினை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கியாச்சு. நீங்களே வந்து பார்க்கலாம் எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் வர்றப்போ வந்து எனக்கு கொஞ்சம் தூக்க கலக்கமாக இருந்ததுனால ஒரு நாய் வந்து அடித்து தூக்கிட்டேன். அது வந்து வேணும்னே நடந்தது கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய காருக்கு முன்பக்கம் ரெண்டு சைடுமே வந்து ஒரு கருப்பு நாய் வந்து நின்றுச்சு. குறுக்க டக்குன்னு வந்துட்டு நான் எனக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற நாயை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு லைட்டாக, அதாவது வண்டியை மூவ் பண்ணல, லைட்டாக ரைட் சைடு நோத்துனோடனே எனக்கு சைடில் இருந்த அந்த ஒரு நாய் வந்து லைட்டாக அடிபட்டுச்சு, சாகலை, ஓடிட்டு. பட் அது மட்டும் கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமாக இருந்தது தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து இந்த வீலாக் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து இந்த வீலாக் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதாவது அப்போ எடுத்த வீடியோவை இப்போ தான் நான் வந்து பேசி அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் பேசியிருந்த அந்த ஆடியோ வந்து சரியாகவே இல்லை, நல்லாவே இல்லை. அதனால் திரும்பவும் நான் வந்து ரீ ரெக்கார்ட் பண்ணிட்டு இதை நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் எக்ஸ்ட்ரீமான வீடியோஸ்லாம் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.